Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெஞ்செலும்பு வச்சு சூப்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் வந்துட்டு நான் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இது வதங்கி வரும்போதே நம்ம ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் நெஞ்சு எலும்பு வந்து அரை கிலோ அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே சுருளை வதக்கி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம எண்ணெயிலேயே நல்லா இதை சுருளை கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து மல்லி இலை தூவிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். 5லேருந்து 7 விசில் வரைக்கும் வரட்டும். அப்போ தான் அந்த எலும்பெல்லாம் நல்லா குக்காகி அதோட ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கும். அதனால நம்ம நல்லா குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் போயிடுச்சு. பாருங்கள், சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தாலும் ஒரு இருமல் அந்த மாதிரி இருக்கவங்களும் மூட்டு வலி இருக்கவங்கெல்லாம் இதை அதிகமாக எடுத்துக்கலாம். பெப்பர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நீங்கள் குடிக்கும்போது சளியெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.